ஆண்டவருடைய பரிசுத்த நாமங்களுக்கு துதி கன மகிமை உண்டாவதாக. தொடர்ந்தும் மத்தேயு இருபத்தி மூன்றாம் அதிகாரத்துல நேற்றைய செய்தியின் தொடர்ச்சியாக ஆண்டவராகிய இயேசு சொல்லுகிறதான அநேக காரியங்களை பார்க்க போகிறோம். ரட்சிப்பில வாழ்ந்து கொண்டிருக்கிற எங்களுடைய வாழ்க்கையில இருக்க வேண்டிய காரியங்கள். இருபத்தி மூன்றாம் அதிகாரம் முதலாம் வசனம். பின்பு இயேசு ஜனங்களையும் தம்முடைய சீஷர்களையும் நோக்கி, இங்கே ஆண்டவர் தனக்கு ஊழியம் செய்ய அழைக்கப்பட்டவர்களை மட்டுமல்ல ஜனங்களையும் நோக்கி சொல்லுகிறதான ஒரு காரியத்தை நாங்கள் இங்கே பார்க்கிறோம். வேத பாரகரும் பரிசேயரும் மோசேயினுடைய ஆசனத்தில் உட்கார்ந்திருக்கிறார்கள். ஆகையால் நீங்கள் கை கொள்ளும்படி அவர்கள் உங்களுக்கு சொல்லுகிற யாவையும் கை கொண்டு செய்யுங்கள், அவர்கள் செய்கையின்படியோ செய்யாதிருங்கள். ஏனெனில் அவர்கள் சொல்லுகிறார்கள், சொல்லியும் செய்யாதிருக்கிறார்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், மோசேயுடைய அந்த இடத்தை அவங்க இருக்க வேண்டிய அந்த இடத்துல இவங்க இருந்து கொண்டு அவங்க என்ன செய்கிறாங்களா, நீங்க கை கொள்ளும்படி உங்களுக்கு சொல்லுகிற சொல்லுகிறாங்க, ஆனா அதுல ஒன்றையும் கூட அவங்க அது செய்கிறது இல்லை. அப்படி இருக்கிறபடியா நீங்க அவங்களை பார்த்து அவங்கள மாதிரி நடக்காதபடி அவன் கை கொள்ளும்படி சொல்லுகிறதான அந்த கற்பனைகளின்படி நீங்க வாழுங்க என்பதாக ஆண்டவர் அங்கே சொல்லுகிறாரு. அந்த பழைய ஏற்பாட்டு காலத்துல நியாயப்பிரமாணத்தை தான் அங்கே வேதபாரகரும் பரிசேயரும் சொல்லி கொடுத்தாங்க, செய்தாங்க. அதைத்தான் வாசிப்பாங்க, அதைத்தான் ஜனங்களுக்கு சொல்லுவாங்க. அப்ப என் ஆண்டவர் என்ன அதை சொல்றபடியா, இது ஆண்டவருடைய நியாயப்பிரமாணத்தை அவங்க சொன்னபடியா ஆண்டவர் இங்கே சொல்லுகிறாரு, அவங்க சொல்லுகிறத செய்யுங்க. இந்த வசனத்தை இப்ப எடுத்துக்கொண்டு ஆண்டவர் தானே சொல்லி இருக்கிறார், அவங்க சொல்றதை செய்யுங்க, அவங்களை கை கொள்ளாதீங்க, அவங்களின்படி நடக்காதீங்கன்னு வாதாடுகிற அநேகர் உண்டு. அப்ப அவங்க நான் திருப்ப சொன்னேன், அப்ப அவங்க வேதத்தை தான் சொன்னாங்க. இப்ப இவங்க கண்டது நின்றது கனவுகள், கற்பனைகள், தன்னுடைய சொந்த அனுபவங்கள், சாட்சிகள், காரியங்கள் எல்லாம் சொல்லி போட்டு அதன்படி நீங்க செய்யணும், எதிர்பார்க்கணும்னு சொல்லுகிறது வேதத்துக்கு புறம்பானது. நல்லா வழங்கி கொள்ளணும். ஆண்டவரங்க வேதத்தை போதிக்கிறவனைத்தான் சொல்றாரு. அவன் அதை போதிக்கிறது வேதம் தான், ஆனா அவன் அதன்படி செய்கிறது இல்லை. ஆனா நீங்க அவங்கள பார்த்து அவங்களும் நடக்காதபடி அவன் சொல்லுறத கேட்டு சொல்லுங்க, செய்யுங்க. ஏன்னா வேதத்தை போதிக்கிறான் என்பதாக இங்கே சொல்லுகிறார். இந்த நாட்கள்லையும் ஊழியங்களை சபைகளுக்கு போற நாங்க கவனமா இருக்கணும். முதலாவது அங்கே போதிக்கப்படுகிறது வேதமாண்டு பார்க்கணும், ஆண்டவருடைய வார்த்தையாண்டு பார்க்கணும். அது ரொம்ப முக்கியம். பார்த்து ஒருவேளை அவருடைய நடத்தை சரியில்லாட்டியும் அவர் சொல்லுகிறத சத்தியம் சத்தியமாக போதிக்கப்படுமானால் அந்த சத்தியத்தை கேட்டு அதன்படி வாழ வேண்டியதான ஒரு கட்டாயம் உண்டு. சத்தியம் சத்தியம், அது வேதம், அது தேவனுடைய வார்த்தை. ஆனா அவரை பின்பற்ற வேண்டிய ஒரு காரியம் எங்களுக்கு கிடையாது. இதுல நாங்க மிகவும் இந்த ரட்சிப்புல வாழுகிற நாங்க ரட்சிப்புல நிலைத்திருக்க வேண்டும் என்றால் அங்கே பிரசங்கங்களா இருந்தாலும் சரிதான், வேத படிப்புகளா இருந்தாலும் சரிதான், வேதத்துக்குள்ளாக இருக்கிறதா, வேதத்தை தான் சொல்றாங்களா போதிக்கிறாங்களான்னு அடையாளம் காண வேண்டிய ஒரு அவசியம் உண்டு. ஆவியானவர் இந்த ஞானத்தையும் கிருபையும் தந்து எங்களை தொடர்ந்தும் நடத்துவாராக. ஆமென்.